மேல வந்துட்டு இனிமே Tharshikaவுக்கு இவ்வளவு பெரிய செருப்படிலாம் எவனுமே கொடுக்க மாட்டானுங்க. கண்டிப்பா வந்துட்டு ஒரு ஃப்ரெண்டா இருக்கனால நான் ஒரு செருப்படி அடிச்சுக்கிறேன் அப்படிங்கிற அளவுக்கு வந்துட்டு Pavithra வந்துட்டு செருப்படிக்கு மேல அடி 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 அடின்னு அடி அடின்னு அடிச்சு வச்சுட்டாங்க. என்ன காரணம் பாத்தீங்கன்னா வந்துட்டு நம்ம விஜய் விஷால் Tharshika 200% Tharshika ஆல்ரெடி வந்துட்டு அதுலயே ஒரு கோல்மால் பண்ணி விட்டுச்சு. இன்னைக்கு காலையிலேயே பாத்தீங்கன்னா வந்துட்டு எடுத்தது நல்லதான், ஓகேங்களா? எடுத்த ரீசன் வந்து கரெக்ட் தான். ஆல்ரெடி நான் வீடியோ போட்டிருந்தேன். முட்டை மேட்ரு, முட்டையை போட்டு ஆம்லெட் ஊத்தி அப்படியே குடிக்கிறாங்க மக்களே, குடிக்கிறாங்க. மேக்ஸிமம் வந்துட்டு இந்த வாரம் வந்துட்டு Ranjith இருப்பாரா கேப்டனா அப்படின்னு பாத்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு இருக்க மாட்டாரு அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு தோணுது. அந்த ஒரு முட்டை எடுத்தோடனே அவருக்கு பயம் வந்துருச்சு, ஐயோ இனிமே என்னடா பண்றது, இனிமே வந்து கரெக்டா நடக்கும்டா அப்படிங்கிற அளவுக்கு வந்து நடத்த ஆரம்பிச்சிட்டாரு. அது இதை பண்ணுமா அதை பண்ணுமா அதை பண்ணுமா அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு எல்லாத்தையுமே டிஸ்கஷன் பண்ண ஆரம்பிச்சிட்டாப்ல. முன்னாடி மாதிரி வந்துட்டு அவரு எங்கிட்ட ஆச்சும் பேசி அப்படியே சுத்தல்ல விட்டு கொண்டு வந்து லாஸ்ட்ல இத்தனோண்டு பிரச்சனை வந்து ஆமா இல்லைன்னு சொல்றதுல அவருக்கு வந்துட்டு வேற பிரச்சனையெல்லாம் பேசி அதுக்கப்புறம் ஆமா இல்ல அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு ரீசன் வந்துட்டு சொல்லுவாரு. இப்போ வந்துட்டு நம்ம விஜய் விஷாலுக்கு வந்து விஜய் விஷால் Tharshika ஆல்ரெடி வந்துட்டு லவ் பண்ற மாதிரி தான் சீக்வன்ஸ் உள்ள போயிட்டு இருக்கு. அது வந்து Pavithra வந்துட்டு செருப்பால அடிச்ச மாதிரி வந்துட்டு மூஞ்சில அடிச்சு விட்டாங்க. அது என்ன நான் இந்த வீடியோல சொல்றேன். அண்ட் அதுக்கு முன்னாடி ஒரு 20 பேர் தான் பாக்குறாங்க. 20 பேர் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுறதா எனக்கு ரொம்ப நல்லா இருக்கும், இன்னும் மோட்டிவேட்டடா இருக்கும் நினைக்கிறேன். இன்னும் 10 பேருக்கு ரீச் ஆகும். அண்ட் அதை மட்டும் பண்ணிருங்க. கஷ்டப்பட்டு வீடியோ எடுத்து போறேன். என்ன காரணம் பாத்தீங்கன்னா வந்து Tharshika உனக்கு அறிவு இருக்கா இல்லையா, உனக்கு முன்னாடி மாதிரி வந்துட்டு முன்னாடி மாதிரி இருக்கியா இல்லையா, முன்னாடி எப்படி ஸ்ட்ராட்டஜி பண்ணி விளையாண்ட, எப்படிலாம் வந்து இருந்த 200% வந்துட்டு விளையாண்டுட்டு இருந்த, இப்ப 200% விஷமா மாறிட்டு தெரியுதா தெரியல அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு Pavithra வந்துட்டு அப்படியே நேருக்கு நேரம் எல்லா கேள்வியும் அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன காரணம் பாத்தீங்கன்னா Pavithraக்கு தெரிஞ்சு போச்சு Tharshika வந்துட்டு சுத்தமா வந்துட்டு இனிமே வந்துட்டு இவள்கிட்ட தானே நம்ம வச்சுக்கணும். ஏன்னா பாத்தீங்கன்னா ஆனந்தி வந்துட்டு நம்ம கூட இருந்தா, ஆனந்தி வந்துட்டு இப்ப இல்ல, இப்ப நம்மளுக்குன்னு ஒரு ஃப்ரெண்ட் இருக்கானா வந்துட்டு Tharshika தான் இருக்கா, அவ கூட ஒரு கான்வர்சேஷன் வச்சுக்கணும்டா அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு அந்த மீனிங்ல வந்துட்டு அப்படி போவாங்களா அப்படிங்கிறது அப்படிதான் எனக்கு தோணுது. மேபி உங்களுக்கு எப்படி தோணுதுன்னு சொல்லுங்க. ஏன்னா ஆனந்தி போனனால தான் இப்ப Tharshika கூட சேர்ற வாய்ப்பு கிடைக்குது அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா அதுக்கு முன்னால வந்துட்டு Tharshikaட்ட வந்துட்டு அந்த ஒரு கான்வர்சேஷன் நிறைய இது வச்சுக்கிட்டது இல்ல. ஆனா இருந்தாலும் ஒரு மேட்டர் ஒன்று சொல்லியிருக்காங்க, நான் சொல்றேன். என்ன பாத்தீங்கன்னா நீ முன்னாடி மாதிரி இல்ல, கண்டிப்பா தெரியுதா தெரியல, நீ வந்துட்டு அந்த ஒரு லவ் காஜிலே அலையிற, நீ வந்துட்டு காஜிலேயே அலைஞ்சிட்டு இருக்க, உள்ள எதுக்கு வந்திருக்குன்னு தெரியுதா தெரியல, காஜிலேயே இருக்க, காஜை விட்டு கொஞ்சமாச்சும் வெளியில வரியா அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு அந்த ஒரு இதை வந்துட்டு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. நான் அப்பயே பிடிச்சிட்டேன், ஐயோ மூஞ்சில அடிச்சு பாக்குண்டா மூஞ்சி அப்படியே Tharshika ஃபேஸ பாத்தீங்கன்னா அப்பைக்கு தெரியும் நீ முன்னாடி மாதிரி இல்ல Tharshikaன்னு சொன்னோன்னே அந்த மூஞ்சி ரியாக்ஷன் இருக்கு பாருங்க, அப்படியே அப்படியே கோவம் கொல்லுது, முடிச்சு விட்டாங்கடா மறுபடியும் விஜய் விஷால் கதையாடா மறுபடியும் ஆடா அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு அவங்களுக்கு ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன காரணம் பாத்தீங்கன்னா நீ வந்துட்டு என்ன பண்றேன்னு தெரியுதா, விஷால வந்துட்டு லவ் பண்ற மாதிரி வந்துட்டு இருக்கியா இல்ல லவ் பண்றியா அப்படிங்கிறது எனக்கு சுத்தமா தெரியல. இருந்தாலும் வந்துட்டு நீ இந்த வீட்டுக்கு எதுக்கு வந்திருக்கியா அதை பண்ணு, நீ வெளியில போய் என்ன வேணா பண்ணு, நான் உனக்கு ஒரு ஃப்ரெண்டா வந்துட்டு சொல்றேன், ஓகேயா, உனக்கு ஒரு ஃப்ரெண்டா வந்துட்டு சொல்றேன். இதே வந்துட்டு அடுத்தவங்களா இருந்தா நான் கண்டிப்பா இதை சொல்லியிருக்க மாட்டேன். இது வெளியில நீ பார்க்கும்போது, நீ உள்ள இருக்கும்போது, நீ அந்த ஜோன்ல இருக்கும்போது உனக்கு வேணா தப்பா தெரியாம இருக்கலாம், ஆனா வெளியில இருந்து பார்க்க அது ரொம்ப கேவலமா இருக்குது. நீ பண்றது உனக்கு ஏதோ கண்டென்ட் மாதிரி அது வந்துட்டு ஒரு சீக்வன்சியா வெளியில கிரியேட் பண்ணுவாங்க, ஒரு கியூட்டா கிரியேட் பண்ணுவாங்க, வெளியில வந்துட்டு பாக்குறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து நீ எதிர்பார்த்தா, ஆனா நான் வெளியில இருந்து பார்க்க அது ரொம்ப படும் கேவலமா இருக்கு அப்படிங்கிற மாதிரி வந்து Pavithra வந்து சொல்றது வந்து பார்க்க முடிஞ்சுச்சு.
அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நீ வந்துட்டு அந்த ஒரு நீ லவ் பண்ற என்ன வேணா பண்ணு, அது வந்துட்டு வெளியில போய் பண்ணு, இப்ப நீ எதுக்கு வந்திருக்கியோ அதை கான்சன்ட்ரேஷன் பண்ணு அப்படிங்கிற மாதிரி இருந்துட்டு அந்த ஒரு இதை வந்துட்டு சொல்றாங்க. நீ வந்துட்டு யாருக்கா இருந்தாலும் யாராச்சும் உடம்பு சரியில்லைன்னா வந்துட்டு நீ யாராச்சும் பாத்திருக்கியா? இந்த ஒரு கேள்வி வந்துட்டு செம்ம கேள்விங்க, வேற மாதிரி கேள்வி. நீ யாருக்காச்சும் உடம்பு சரியில்லைன்னா இப்ப எனக்கே நீயே நானே உன் பெஸ்ட் ஃப்ரெண்டு, எனக்கு ஏதாச்சும் வந்துட்டு கேள்வினா உடம்பு சரியில்லைன்னா நீ வந்து பாப்பியா? நீ வந்துட்டு பார்த்ததே இல்ல. இதே அவனுக்கு ஒண்ணுனா கழுத்து வலி எல்லாத்தையுமே வந்துட்டு கேர் எடுத்து பாக்குற, அது வெளியில இருந்து பார்க்கும்போது எப்படி இருக்குன்னா நீ அவன்கிட்ட வாண்டடா போய் வந்துட்டு காஜில சுத்துற மாதிரி இருக்க மாதிரி வந்துட்டு அவங்க சொல்றாங்க. ரொம்ப எனக்கு தெரிஞ்ச பார்க்கும்போது ரொம்ப கிரிஞ்சா பண்ணிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு Pavithra வந்துட்டு சொல்றாங்க. பாக்குறதுக்கு வந்து உங்களுக்கு வேணா நல்லா இருக்கலாம், அது வெளியில இருந்து பார்க்க ரொம்ப ரொம்ப கிரிஞ்சா இருக்கு அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு சொல்றாங்க. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா வந்துட்டு விஜய் விஷால் உடம்பு சரியில்லைன்னா போய் பாக்குற, வேற யாருக்கு உடம்பு சரியில்லைன்னு நீ பாக்குற, இதுல இருந்தே உனக்கு தெரியலையா அவங்ககிட்ட எவ்வளவு அடிமையா இருக்கு அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு சொல்றதுக்கு Tharshika ஒரு மேட்டர் வந்து சொல்றாங்க. எனக்கு தெரியுது நான் வந்துட்டு ரொம்ப ஸ்ட்ராங்கா அட்டாச்மெண்ட் ரொம்ப ஆயிட்டேன் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு தெரியுது, ஏன்னா அவனை விட்டு என்னால வெளியில வரலாம்னு நினைக்கிறேன், அது வர முடியல அப்படிங்க. என்னமா இது, என்னமா லவ் பண்ணி அப்படி 4 பிள்ளைய பெத்து வச்சுட்டாங்க போல இருக்கு, அதை விட்டு என்னால வெளியில வரவே முடியல அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு சொல்லிட்டு இருக்கேன், என்னமா நியாயமா? அப்படியே 4 குழந்தைய பெத்துட்டாங்க, 4 குழந்தைய பெத்து அப்படியே குடும்பம் குட்டிலா இருக்குது, அதனால ஒரு வெளியில இருந்து என்ன இது ஒரு கேம் குள்ள வந்திருக்காங்க, கேம் ஒரு 200% போடுறேன்னு சொல்லியிருக்கு, இன்னும் 20% கூட அங்க போடலையே அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு யோசிச்சுக்கிட்டு இருந்தா. இது வந்துட்டு நான் வந்துட்டு அப்படிலாம் இல்ல, நான் வந்துட்டு விஷால் வந்துட்டு எனக்கு கொஞ்சம் கிரஷ் அந்த லெவலுக்கு வந்துட்டு கொண்டு போயிட்டு அவன் வேணாங்குவோம். இப்ப வந்து இது ஒரு மைண்ட் செட்ல வந்து போயிடுச்சு, ஐயோ அவன் வேணான்ட்டான், இனிமே வந்துட்டு இவனுக்கு விடக்கூடாதுடா, இவனை வந்துட்டு எப்படியாவது தான் கரெக்ட் பண்ணிருந்தா அப்படிங்கிற மாதிரி இது வந்துட்டு என்ன பண்ணுதுன்னு பாத்தீங்கன்னா இவனை கரெக்ட் பண்ற போக்கிலே வந்துட்டு எதா இருந்தாலும் பண்ணிட்டு இருக்கு. எப்படியா இருந்தாலும் இவனை வந்துட்டு நம்ம வந்துட்டு அவனை கிரஷ்டான்னு சொல்லிட்டோம், அவன் வந்துட்டு நம்மள எப்படியா இருந்தாலும் கிரஷ்ன்னு சொல்ல வைக்கணும்டா அப்படிங்கிற அளவுக்கு வந்துட்டு இது காய்ச்சல சுத்துதா இல்ல அவன் வந்து காய்ச்சல சுத்துதா, அவன் ரொம்ப காய்ச்சல சுத்துறான். என்ன காரணம் பாத்தீங்கன்னா அவன் போக போக பாத்தீங்கன்னா ஒவ்வொரு ஆள்கிட்ட அப்படியே அட்டாச்மெண்டா போயிட்டே இருக்கான். ஏன்னா கதனே சத்தியமா அவனுக்கு தெரியல. நீ எதுக்கு அதுக்கப்புறம் வந்துட்டு Pavithra கேக்குறாங்க, நீ எதுக்கு வந்துட்டு பெஸ்ட் அவார்டு கொடுத்த, போன வாரம் வந்துட்டு அவன் என்ன பண்ணா, டிவில் டாஸ்க்ல ஒண்ணுமே பண்ணல, எதுக்கு நீ கொடுத்த அப்படின்னு. அவன் நல்லா பண்ணாண்டி, அவன் ஏஞ்சல் டாஸ்க்ல நல்லா இருந்தான், அவன் கரெக்டா பொசிஷனை ஃபாலோ பண்ணான், அவன் செய்யற வேலை எல்லாம் வந்துட்டு கரெக்டா பண்ணான் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு அந்த ஒரு பெஸ்ட் எதுக்கு கொடுத்த அப்படின்னு கேட்கறதுக்கு இது சொல்றாங்க ஒரு ரீசன். அவனை வந்துட்டு எவனுமே தொடக்கூட இல்ல, அவனை வந்துட்டு போய் ஏதாச்சும் பண்ணுவானுங்களான்னு பார்த்தா எதுவுமே பண்ணல, அவன் பேசான்ட்டு இருந்தேன். அதனால வந்துட்டு இது Tharshika வந்துட்டு பெஸ்ட் உங்களுக்கு கொடுத்துட்டேன், பெஸ்ட் வந்துட்டு விஜய் விஷால் கொடுக்குறேன் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு சொல்லியிருந்துச்சு. அதை வந்துட்டு கரெக்டா கேக்குறாங்க. இப்ப நீ அவன் கூட அட்டாச்மெண்டா இருக்க, அவன் கூட ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்க, அதனால தானே நீ வந்துட்டு கொடுத்த அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு சொல்றாங்க. இல்லையே நான் அப்படிலாம் வந்துட்டு கொடுக்கல அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு சொல்றாங்க. இதுக்கு வந்துட்டு வெளியில என்னால வந்துட்டு அவன் கூட அட்டாச்மெண்ட் ஆகி வெளியில போக முடியலன்னு சொல்ற, அவன் விட்டு போகணும்னு நினைச்சாலும் அவன் வந்துட்டு என்ன சொல்றான்னு பாத்தீங்கன்னா, அவனை விட்டு நான் ரொம்ப அட்டாச்மெண்ட் ஆகி நான் வெளில போறேன்னு சொன்னா அவன் வந்துட்டு ரொம்ப ஹர்ட் ஆகிறான். அவன் என்ன நினைக்கிறான், இது மாதிரி வந்துட்டு அப்ப நான் ஏமாத்துறணும், நான் ஏமாத்திக்கிட்டு இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு அவன் நினைக்கிறான்ட்டு அவனே வந்துட்டு சொல்லிட்டு இருக்கேன். எனக்கு இதை பார்க்கும்போது புரியல, அவன் வந்துட்டு அந்த Tharshika விட்டு வெளியில போகணும்னு நினைக்கிறானா, இல்ல தர்ஷிகாக்குள்ளேயே வச்சுக்கிட்டு ஏதாச்சும் அதை வச்சே கேம் ஆடணும்னு நினைக்கிறானா, இல்ல கண்டென்ட் கொடுக்கணும் இந்த மாதிரி ஒரு சீக்வன்சி கண்டென்ட் கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறாங்களா அப்படின்னு தெரியல. அதுக்கப்புறம் Pavithra கேட்கும்போது கண்டென்ட் கொடுக்குறீங்களா அப்படின்னு, இந்த மாதிரிலாம் எனக்கு கண்டென்ட் கொடுக்கணும்னு அவசியம் இல்ல, நான் இப்ப எப்படி எனக்கு என் மனசுல தோணுச்சு நான் போய் முட்டை எடுத்தேன், அது மாதிரி வந்துட்டு இந்த மாதிரிலாம் எனக்கு கண்டென்ட் கொடுக்கணும்லாம் எனக்கு தோணல அப்படிங்கிற மாதிரி வந்து Tharshika வந்துட்டு சொல்றாங்க. எதுக்கு தான் அப்படி சொல்றாங்க அப்படிங்கிறது தெரியல. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இவங்க சொல்றாங்க என்னன்னு பாத்தீங்கன்னா, Tharshika ஒரு மேட்டர் வந்து சொன்னாங்க. போன வாரம் ஃபுல்லா வந்துட்டு நல்ல ட்ரெண்ட் ஆச்சு. கிட்டத்தட்ட வியாழக்கிழமை வெள்ளிக்கிழமை அந்த டைம்ல வந்துட்டு செம்ம ட்ரெண்ட் ஆச்சு. Tharshika வந்துட்டு அந்த Pavithra அந்த இது உருவி விடவும், கேப்டன்சி டாஸ்க் விளையாண்டுட்டு இருக்கும்போது Deepak வந்துட்டு உருவி விடவும் செம்மையா ஹாப்பியா கைத்தட்டி எல்லாமே கொண்டாடினது வந்து பாத்தீங்கன்னா Tharshika தான். ஓகேங்களா? மேபி வந்துட்டு அவங்க அவுட் ஆகணும் அப்படிங்கிற ஒரு எய்ம்ல வந்துட்டு அவங்க கை தட்டிட்டு, ஏன்னா அவ்வளவு ஃப்ரெண்டா இருக்காங்க, அவ இதை வந்துட்டு இப்படிலாம் பண்றாங்களே, கேம்ல வந்து எடுத்து விடுவாங்களே, எவ்வளவுக்கு எவ்வளவு ஒரு ஃப்ரெண்டு, வெளியிலயும் சரி உள்ளுக்குள்ள அவ்வளவு க்ளோஸான ஃப்ரெண்டு, எல்லாமே க்ளோஸா இருக்காங்களே. சரி ஓகே, உள்ளுக்குள்ள கூட ஃப்ரெண்டு தான், வெளியில வந்துட்டு க்ளோஸ் ஃப்ரெண்டா இருக்கீங்க, அப்ப கூட ஒரு அட்டாச்மெண்ட், ஐயோ இப்ப வந்துட்டு கேப்டன்சி ஆகணும் அப்படின்னு நினைப்பானுங்களா, ஐயோ கேப்டன்சி ஆகக்கூடாது, இப்ப கேப்டன்சியா வரவே கூடாது அப்படின்னு நினைப்பாங்களான்னு எனக்கு சுத்தமா தெரியல. அப்படிதான் பண்றாங்க. கைத்தட்டி என்ஜாய் பண்ணுது, என்னடா Pavithra அவுட் ஆகுறது இந்த Tharshika க்கு என்னடா ஆனந்தம் அப்படிங்கிற மாதிரி தான் பார்க்கும்போது தோணுச்சு. இப்போ ஒரு மேட்டர் வருது பாருங்க, அச்சோ என்னால முடியல. இது வந்து Tharshika நீ 200% பாயாசம் இல்ல விஷம், விஷப்பாம்பு, உனக்கு கொடுத்த பேர் வந்து கரெக்ட், விஷப்பாம்பு எனக்கு கொடுத்த பேர் வந்து கரெக்டான பேரு, விஷப்பாம்புன்னு கொடுத்துருக்காங்க அப்படிங்கிற மாதிரி வந்து நீ சொன்னில, அது 100% கரெக்ட், 100% கரெக்ட். விஷப்பாம்புங்கிறத பேர் வந்துட்டு இனிமே மாத்திக்கணும். எப்படின்னா நீ எப்பயுமே வந்துட்டு எது பண்ணாலுமே நான் சந்தோஷப்படுவேன். நீ இப்ப கேப்டன்சி விளையாண்டப்ப கூட நான் சந்தோஷப்பட்டேன், நீ கேப்டன்சி விளையாண்டு கேப்டன் ஆகுறது கூட நான் மொதல் வந்துட்டு நீ கேப்டன் ஆனா நான் தாண்டி மொதல் சந்தோஷப்படுவேன் அப்படிங்கிற அளவுக்கு வந்துட்டு பேசியிருந்தாங்க பாருங்க. பார்க்கும்போது என்னடா டே கைத்தட்டி என்ஜாய் பண்ணிட்டு இருந்தா அவுட் ஆகுறத பார்த்துட்டு கைத்தட்டி என்ஜாய் பண்ணிட்டு இருந்த Tharshika வந்துட்டு இப்படி சொல்லுன்னு நான் சத்தியமா எதிர்பார்க்கலங்க, சத்தியமா எதிர்பார்க்கல. அவன் வந்துட்டு எப்படின்னா 200% சொன்னதும் போதும், அது வந்துட்டு 200க்கு மேல வந்துட்டு பொய்யா போயிட்டு இருக்கு. இது வந்து 200க்கு பொய்ன்னு போட்டுக்கலாம் ஓகேங்களா. 200% எஃபெக்ட்னு கிடையாது, 200% பொய். நான் 200% பொய் தான் நான் போட்டுக்கிட்டு இருக்கேன், நான் வந்து இங்க உள்ளுக்குள்ள வந்து பொய் சொல்றதுக்கு தான் வந்திருக்கேன் அப்படிங்கிற மாதிரி வந்து Tharshika வந்து ஓப்பனா அடிச்சுட்டு போயிடலாம். மேபி வந்துட்டு அவங்க வந்துட்டு பண்றத கூத்தெல்லாம் பார்த்தா நம்மளுக்கே காண்டாவது மக்களே. நான் எனக்கு அப்படியே எனக்கு இரிட்டேட்டிங்கா இருக்குது, என்னடா இப்படி ஒண்ணு பேசிட்டு அப்படி ஒண்ணு பேசுது. இந்த ஒரு எனக்கு பார்க்கும் போதெல்லாம் அப்படியே இந்த 200% பார்க்கும் போதெல்லாம் அப்படியே வெறியாவது, என்னடா இது வந்துட்டு விஜய் விஷால் கேட்டா வந்துட்டு என்னென்னமோ பண்றாங்க, ஆனா இல்லைன்றாங்க, என்னென்னமோ எங்க கைதியை தடவுறது என்ன, கையை தொடுறது என்ன, என்னென்னமோ பண்றானுங்க. ஆனா கேட்டா வந்துட்டு நான் விஜய் விஷால் வந்துட்டு லவ் பண்ணல, நான் விஜய் விஷால் வந்துட்டு அவனை விட்டு விலகுறேன்னு நினைக்கிறேன், அவனை விட்டு நான் போகணும்னு நினைக்கிறேன், ஆனா அவன் வந்துட்டு என்ன போக விட மாட்டேங்கிறான் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு அவன் மேல பழிய போறது. இதை பார்க்கும்போது லாஸ்டா வந்துட்டு நீ என்னமோ பண்ணடி, ஆனா உனக்கு நல்லா தெரியுது, வெளியில இருந்து பார்க்கும்போது நல்லா கேவலமா இருக்குது, வெளியில இருந்து பார்க்கும்போது நான் உனக்கு ஒரு ஃப்ரெண்டா சொல்றேன், சத்தியமா சொல்றேன், உனக்கு வெளியில இருந்து பார்க்கும்போது படும் கேவலமா இருக்கு, நீ அதை வந்துட்டு தெரிஞ்சுக்க, நீ டிசிஷன் எடுக்கிறது ஓ முடிவு தான், நான் லாஸ்டா ஃபைனலா சொல்றேன், இது வந்துட்டு நீ தான் வந்துட்டு அட்டாச்மெண்டா சொல்லணும், நான் உனக்கு ஒரு ஃப்ரெண்டா தான் சொல்றேன், இதே வேற ஆளா இருந்தா நான் சொல்லியிருக்க மாட்டேன், இது வந்துட்டு டிசிஷன் எடுக்கிறது ஓ முடிவு தான் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு Pavithra வந்து லாஸ்டா சொல்றாங்க. ஆனா Tharshika ஃபேஸ பார்த்தா அங்க வந்துட்டு என்னடா இவ வந்துட்டு சும்மா நம்மள வந்து குறை சொல்லிட்டு இருக்கா, நாங்களே வந்துட்டு ஏதாச்சும் நாங்க எங்கனாச்சும் கேப் கிடைக்கும் நிலையிறோம், இவ வந்துட்டு நம்மளை குறை சொல்லிட்டு இருக்கா அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு நம்ம Pavithra வந்துட்டு நம்ம Tharshika அப்படியே மைண்ட் வாய்ஸ் நம்மளுக்கு கேக்குது, அந்த ஃபேஸ் ரியாக்ஷன்லேயே கேக்குது, இப்படிலாம் சொல்லுது, நம்ம என்னடா பண்ணோம், நம்ம பாட்டுக்கா ஒரு இருட்டு கிடைக்குமோன்ட்டு அலையிறோம், அது வந்துட்டு நம்மளை பார்த்து இப்படி சொல்லிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு அந்த Tharshika மூஞ்சில வந்துட்டு அது இதெல்லாம் இவ்வளவு அட்வைஸ் பண்ணதெல்லாம் ஏத்துக்கவே மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி தான் ஃபேஸ் ரியாக்ஷன் இருந்துச்சு. கண்டிப்பா பார்க்கலாம் இவங்க இது வந்துட்டு 200% என்னதான் பண்ண போறாங்க அப்படிங்கிறது வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். அண்ட் ஏற்கனவே ஒரு முட்டை எடுத்துட்டாங்க, Ranjith க்கு இன்னும் எத்தனை முட்டை இந்த வாரம் இந்த ஒரு 2 நாள்ல ஒரு கேப்டன் போக போகுதுன்னு நினைக்கிறேன். என்ன நடக்குது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி தான் பார்க்கணும்.